விஜய் வேங்கைவயல் கண்டிப்பாக போனால் விஜய் மீது கண்டிப்பாக கடுமையான சட்டம் பாயும், கடுமையான சட்டம் பாயும்.
ம். ஓகே. சட்டம் பாய்.
விஜயை பொறுத்த வரைக்கும் கட்சியை bussy anand பார்த்து கொள்வார். இந்த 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 முடிவு புஸ்ஸி ஆனந்தால் செயற்கையாக உருவாக்கப்பட்ட முடிவு. விஜய்க்கு ஒரு புஸ்ஸி, ஜெயலலிதாவுக்கு ஒரு சசி.
சசி.
முதலமைச்சர் வேட்பாளராக அன்புமணியை ப்ரொமோட் பண்ணும்போது ராமதாஸ் படமே சின்னதாக தான் இருக்கும், அன்புமணி படம் பெரிய பெருசாக இருக்கும். இப்போ இதுக்கு மாறா உல்டாவா விஜய் படம் சின்னதாக இருக்குது, bussy anand படம் பெருசாக இருக்குது. இல்லை, ஆதவ் அர்ஜுனா பங்கு விஜய் கட்சிக்குள்ளே இல்லை. ஜான் ஆரோக்கியசாமியுமே அவரை பார்க்க முடியல. பெரிய தடைக்கல் யார்? Bussy Anand.
Bussy Anand.
இப்போ இந்த பரந்தூர் விமான நிலையம் விரிவாக்கத்துக்கு நிலம் எடுக்கப்பட்டு மிகப்பெரிய அதிருப்தியில் இருக்காங்க மக்கள்.
ம்.
அரசியல் ஆலோசகரான ஜான் ஆரோக்கியசாமி அவரே இதை புதுவெளியில் பேச ஆரம்பித்து விட்டார். விஜயை சந்திப்பதை bussy anand தடுக்கிறார். மாவட்ட செயலாளர்களை, தற்காலிக மாவட்ட செயலாளர்களை போட்டால் மட்டும்தான் தன்னுடைய கட்டுப்பாடில் இருப்பாங்க. விஜய் கட்டுப்பாடு என்பதை விட தன்னுடைய கட்டுப்பாடு தான் முக்கியம். பெரியாரை மிக கேவலமாக பிஜேபிக்காரனே பேச முடியாத அளவுக்கு மிக கேவலமாக பேசியது காரணம் புறா வழக்கு பாய்ந்து விடும்.
ஆமாம்.
ஜெயலலிதாவுக்கு மட்டும்தான் அந்த கோப்பு அரசியல் எடுபடாது. அது சங்கராச்சாரியா இருந்தாலும் சரி, ஜக்கி வாசுதேவா இருந்தாலும் சரி, அத்தனை பேரும் எங்கள் காஞ்சிபுரம் சப்ஜெக்டில் தான் படுத்திருக்கணும்.
ம். Kingwoods நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் thamizha thamizha pandian அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
விஜயுடைய கட்சியிலேருந்து ஒரு விஜயோட செயல்பாடுகள் அதிருப்தியாக இருக்குன்னு சொல்லி ஒரு ஆடியோ லீக் ஆச்சு. அதன் மேலே எந்த பெருசாக அந்த நடவடிக்கையோ விஜய் எடுத்த மாதிரி தெரியல. இப்போ வந்து பரந்தூருக்கு வந்து போகிறதுக்காக அனுமதி கேட்டிருக்காரு. என்ன சார், எதனால் திடீர்னு இந்த அரசியலை கையில் எடுக்கிறார்? முதல் தடவையாக களத்துக்கு வரேன்றாரு. யாராச்சும் தூண்டி விட்டு அங்கே அனுப்புகிறாங்களா? இல்லைன்னா என்ன ஐடியாவில் இதை பண்ணுறாரு விஜய்?
இல்லை, விஜயை பொறுத்த வரைக்கும் விஜய் அரசியலில் ஒரு பக்குவமற்ற தலைவர். இந்த விமர்சனம் விஜய் மீது நீண்ட நாளாக கூறப்பட்டு வந்தது. இதை அவருடைய அரசியல் ஆலோசகரான ஜான் ஆரோக்கியசாமி அவரே இதை புதுவெளியில் பேச ஆரம்பித்து விட்டார். தன்னிடம் அரசியல் ஆலோசனை கேட்பதை, நான் விஜயை சந்திப்பதை bussy anand தடுக்கிறார். என்னுடைய ஆலோசனைகள் நீங்கள் கடந்த காலத்தில் அன்புமணி ராமதாஸுக்கு மாற்றம் முன்னேற்றம், இதுதான் அவரை டெல்லியை திரும்பி பார்க்க வைத்தது, தமிழ்நாட்டில் முதலமைச்சர் வேட்பாளராக அவரை உயர்த்தியது. ஆனால் என்னை வலியக்க வந்து தன்னுடைய ஆலோசகராக நியமித்து விட்டு நான் சந்திப்பதே இல்லை. இது திட்டமிட்டு bussy anand எனக்கும் விஜய்க்குமான இடைவெளியை அதிகப்படுத்தி விட்டார். இதுதான் அந்த ஆடியோ, ஒரு தொண்டனிடம் பேசுகிற ஆடியோ.
ம். ஆமாம்.
நீங்கள் இதற்கு கண்ணும் காதும் வைத்ததைப் போல, இதை உறுதிப்படுத்துவதைப் போல மாவட்ட செயலாளர் கூட்டம் நடந்து கொண்டிருக்கிற பொழுதே விஜய் இங்கே மீட்டிங் நடக்குது, அங்கே ஷூட்டிங் நடக்குது.
ஆமாம். ஆமாம்.
இது விஜயினுடைய அரசியல் அனுபவம் இல்லாத ஒரு தன்மையை வெளிப்படுத்துகிறது என்ற குற்றச்சாட்டு, ஜான் ஆரோக்கியசாமி வச்ச குற்றச்சாட்டு உண்மையாகவே பார்க்கப்பட்டது. இங்கே மாவட்ட செயலாளர்களை ஏன் நியமிக்கலைன்னா, புஸ்ஸி ஆனந்தனுடைய ஃபார்முலா என்னன்னா, Bussy Anand அசரப் என்கின்ற ஒரு முஸ்லீம் லீக் தலைவர், பாண்டிச்சேரியில் அமைச்சராக சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவருடைய உதவியாளர் சிசியன்.
ம். ம். ம்.
இந்த சிசியன் இப்பொழுது யாருக்கு சிசியனாக இருக்காருன்னா, என்ஆர் காங்கிரஸ் ரங்கசாமிக்கு சிசியனாக இருக்கார். என்ஆர் காங்கிரஸை இப்போ ரங்கசாமி என்ன பண்ணுறாருன்னா, நீங்கள் பாண்டிச்சேரி முழுவதும் காரைக்கால், மாஹி, ஏனா போன்ற பகுதிகளில் 10 ஆண்டு காலமாக மாவட்ட செயலாளர் அறிவிக்கப்படவே இல்லை.
அதே ஃபார்முலா தான் இவர் யூஸ் பண்ணுறாரு. என்ன காரணம் சார்?
என்ன காரணம்னா, மாவட்ட செயலாளராக வலிமையாக 40 மாவட்ட செயலாளர்களை நீங்கள் விஜய் நியமித்து விட்டால் தன்னுடைய கட்டுப்பாட்டிலிருந்து கட்சி விலகிவிடும்.
ம். ஓகே. ஆனால் கட்சி வலுவாக இருக்கும் இல்லையா?
இல்லை, வலுவாக இருக்கும், ஆனால் தான் வலுவாக இருக்க முடியாது.
அந்த அச்சம் புஸ்ஸி ஆனந்துக்கு. ம்.
ஏன்னா மாவட்ட செயலாளர்களை, தற்காலிக மாவட்ட செயலாளர்களை போட்டால் மட்டும்தான் தன்னுடைய கட்டுப்பாட்டில் இருப்பாங்க. விஜய் கட்டுப்பாடு என்பதை விட தன்னுடைய கட்டுப்பாடு தான் முக்கியம்.
ஓகே. புஸ்ஸி ஆனந்துக்கு. ம்.
விஜய் நேரடியாக மாவட்ட செயலாளர்களை சந்திக்க மாட்டார், ஆலோசனை கொடுக்க மாட்டார், கட்டுப்படுத்த மாட்டார். ஆனால் Bussy Anand என்ன நினைக்கிறாருன்னா, புஸ்ஸி ஆனந்துக்கு இதே ஃபார்முலாவை பாண்டிச்சேரி ரங்கசாமி என்னை போலவே கட்சி நடத்து.
ம். ஓகே.
ஏன்னா இப்போ பாண்டிச்சேரியில் ஒரு 10 லட்சம் மக்களுக்கான ஒரு மாநிலம், ஆனால் தமிழ்நாடு 6.5 கோடி வாக்காளர்கள் கொண்ட மாநிலம்.
ஆமாம்.
இதுக்கு பாண்டிச்சேரி ஃபார்முலா பனையூருக்கு எடுபடாது. ஆனால் இப்போ புஸ்ஸி ஆனந்தவுடைய முழு கட்டுப்பாட்டில் விஜய் இருக்கார். புஸ்ஸி ஆனந்தை எதாக இருந்தாலும் நீங்கள் ஆனந்த் தான், நீங்கள்
ஓகே. உங்கள் தந்தையார், விஜயோடைய தந்தையாரை விட இப்போ செல்வாக்கு மிக்க நபர் Bussy Anand தான்.
Bussy Anand தான்.
ம்.
இது காலங்காலமாக நீங்கள் கட்சியை ஆரம்பிப்பதாக பேசப்பட்ட காலத்தில் அத்தனையுமே சத்யநாராயணான மன்ற தலைவர் ஒருத்தர் இருந்தார், இப்போ இறந்துட்டார்.
ஆமாம்.
அவர் தான் திரைப்படம் சம்பந்தமான முடிவுகளை லதா ரஜினிகாந்த் எடுப்பார். ரசிகர் மன்ற முடிவுகளை பூரா சத்யநாராயணா தான் எடுப்பார். ரஜினி விட்டு விட்டுருவார், சினிமாவை மனைவி விட்டு விட்டுருவார். இப்போ இதே நிலைமை தான் விஜயை பொறுத்த வரைக்கும். கட்சியை Bussy Anand பார்த்து கொள்வார், நம்ம திரைப்படத்தை பார்த்து கொள்வோம்.
ம்.
இந்த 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 முடிவு புஸ்ஸி ஆனந்தால் செயற்கையாக உருவாக்கப்பட்ட முடிவு.
ஓகே.
இப்போ இந்த விமர்சனம் வந்த பிறகு ஈரோடு இடைத்தேர்தல், பொது தேர்தல் ஒரு வருஷம் இருக்குது, ஜான் ஆரோக்கியசாமியுடைய விமர்சனம்.
ம்.
இதற்கு பிறகு ஏதாவது ஒரு அரசியல் சர்ச்சை செய்யணும். இதற்காகத்தான் இப்போ இந்த பரந்தூர் விமான நிலையம் விரிவாக்கத்துக்கு நிலம் எடுக்கப்பட்டு மிகப்பெரிய அதிருப்தியில் இருக்காங்க மக்கள்.
ம். ம்.
பாஜக மேலேயும் அதிருப்தி, திமுக மேலேயும் அதிருப்தி.
ஆமாம்.
இப்போ இதை சரியாக புஸ்ஸி ஆனந்துடைய திட்டமிடல் படித்தான்.
Bussy Anand தான் இதுக்கு திட்டமிட்டார்.
ஆமாம் ஆமாம், நீங்கள் ஒரு அரசியல் பக்குவம் இல்லாமல் வெளிப்படுகிறது என்றால் அது bussy anand தான்.
ஓகே. ஓகே.
bussy anand எந்த ஃபார்முலா? பாண்டிச்சேரி ஃபார்முலா.
ரங்கசாமி.
பாண்டிச்சேரியை பொறுத்த வரைக்கும் 4000 ஓட்டு வாங்கி சுயேட்சையாக அந்த அசரப்பனுடைய 40 தெருக்கள் கொண்ட பகுதி தான் அந்த புஸ்ஸி.
உதவியாளர்.
அது சிறுபான்மை மக்களுடைய பகுதி. நீங்கள் அவர் அசரப் இறந்த பிறகு அசரப் குடும்பத்தில் யாரும் அரசியலுக்கு வரல.
ம்.
அப்போ அசரப்பனுடைய உதவியாளருக்கு அசரப் குடும்பமே வாக்கு கேட்குது.
ஓகே.
40 முஸ்லீம் தெரு, 40 பேர் ஓட்டு போட்டால் 4000 ஓட்டு போட்டால் எம்எல்ஏ.
எம்எல்ஏ. இங்கே ஒரு வட்டத்தை விட ஒரு எம்எல்ஏ தொகுதி ரொம்ப சின்னதங்க.
ரொம்ப சின்னது. இங்கே கவுன்சிலருக்கு கூட அதிகமாக ஒரு 20,000 30,000 ஓட்டு இருக்குது இங்கே.
ஆமாம்.
அங்கே ஆனால் எம்எல்ஏவுக்கு 4000 ஓட்டு தான், மொத்தம் 10,000 ஓட்டு.
ஆமாம்.
4000 ஓட்டு 4500 ஓட்டு யார் 3 பேர் பிரிவாக நின்னா bussy Anand புஸ்ஸி தொகுதியில் எம்எல்ஏ ஆகிட்டார். இப்போது கட்சி தன்னுடைய கட்டுப்பாட்டை விட்டு போய்விடக்கூடாது. நீங்கள் யாராவது வலுவான இணைச் செயலாளர், கொள்கை பரப்பு செயலாளர், விவசாய அணி செயலாளர், வர்த்தக அணி செயலாளர் இப்படி யாராவது வலுவாக வந்துட்டாங்கன்னா தன்னுடைய கட்டுப்பாட்டு தளர்ந்து போயிடும். யாராவது வலுவான மாவட்ட செயலாளர் வந்து நீங்கள் மாவட்ட செயலாளர் கட்சிக்கு அறிமுகமானால் அந்த மாவட்ட செயலர் விஜயோட தொடர்பு வச்சுக்குவார். திமுக, அண்ணா திமுக மற்ற எல்லா கட்சிகளுமே மாவட்ட செயலாளர் கட்சி தலைமையோடு நேரடியாக பேசும். ஆனால் ஜெயலலிதா காலத்தில் மாவட்ட செயலாளர்களும் மந்திரிகளும் எம்எல்ஏக்களும் எல்லாமே சசி மூலம்தான் ஜெயலலிதாட்ட போகணும்.
ம்.
விஜய்க்கு ஒரு புஸ்ஸி, ஜெயலலிதாவுக்கு ஒரு சசி.
சசி.
இந்த ஃபார்முலாவை தொடர்ந்து வலியுறுத்துகிறார் புஸ்ஸி.
ஓகே.
இதை மீறி முடிவெடுக்கக்கூடிய நிலையில் விஜய் இல்லை.
இல்லை.
ஏன்னா விஜய் புரொடக்ஷனுடைய கம்பெனி ஆட்கள் தான் இன்னைக்கு கட்சி நிர்வாகிகள். பொருளாளர், தலைவர், செயலாளர், பொதுச் செயலாளர், இப்படி கட்சி பதிவு பண்ண அத்தனை நபர்களுமே விஜய் புரொடக்ஷன் கம்பெனி ஆட்கள். கமல் கட்சி ஆரம்பிக்கும் போது ராஜ்கமல் பிக்சர்ஸுடைய மேனேஜர்கள் தான் கட்சி நிர்வாகிகள்.
ஓகே.
ஸ்ரீபிரியா தான் கட்சியுடைய பொதுச் செயலாளர், ஸ்ரீபிரியா தான் ஆலோசனை தான் கேட்பார், நாசருடைய மனைவி, இப்படி சினிமா கம்பெனி ஆட்கள் தான்.
ஆமாம். ம்.
அதே போல தான் விஜய் கம்பெனியினுடைய கம்பெனி ஆட்கள் தான் கட்சி நபர்களாக வலம் வருகிற காரணத்தினால புஸ்ஸி ஆனந்தை மீறி எந்த முடிவெடுக்க முடியாமல் விஜய் திணறுகிறார்.
ம்.
ஏன்னா விஜயை கட்டுப்படுத்தக்கூடிய அங்குசம் யாருன்னா bussy Anand தான்.
Bussy Anand.
அப்போ இதை ரசிகர்கள் தெரிஞ்சுக்கிட்டான்.
ம்.
தெரிஞ்சுதான் bussy Anand படத்தை பெருசாக, விஜய் படத்தை சின்னதாக போடுறான்.
சின்னதா.
இதைத்தான் ஜான் ஆரோக்கியம் சொல்கிறாரு. நான் முதலமைச்சர் வேட்பாளராக அன்புமணியை ப்ரொமோட் பண்ணும்போது ராமதாஸ் படமே சின்னதாக தான் இருக்கும், அன்புமணி படம் பெருசாக இருக்கும். இப்போ இதுக்கு மாறா உல்டாவா விஜய் படம் சின்னதாக இருக்குது, bussy Anand படம் பெருசாக இருக்குது.
இதை கூட புரிஞ்சுக்க முடியாத அளவுக்கு ஒரு கட்சி தலைவராக விஜய் இருக்காரு.
விஜயை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அரசியல் அடித்தளத்திலிருந்து அரசியல் வந்தவர் அல்ல.
அல்ல என்னன்னா
நடன இயக்குனர் யார் இந்த படத்துக்கு போட்டால் படம் ஜெயிக்கணும் அவருக்கு தெரியும்.
ஓகே.
பாட்டு யார் பாடுனா ஜெயிக்கும்னு தெரியும்.
ம்.
ஹீரோயின் யார், இசை யார், எல்லா விஷயமும் அவருக்கு 25 வருஷம் அத்துப்படி.
ம்.
ஆனால் அரசியல் தெரியாது.
அரசியல்ல தெரியாது. ஓகே. சின்ன ஒரு அமைப்பில் கூட என் ஃபோட்டோ சின்னதாக வந்துச்சுன்னு சண்டை போடுறவங்கெல்லாம் அதுக்காக வெட்டிக்கிட்ட கூட்டம்லாம் இருக்குது. இது கூட புரியல விஜய்க்கு. இது ஒரு புறம். இப்போ பரந்தூருக்கு புஸ்ஸி ஆனந்தின் அறிவுறுத்தலின் பேரில் போகிறதுக்காக அனுமதி கேட்டிருக்காரு. அனுமதி கிடைக்குமா? ஒருவேளை நேரில் போனார்னா என்ன மாதிரியான தாக்கங்கள் ஏற்படுத்தும் சார்?
இல்லை, அனுமதி அரசு கொடுக்காது. தடையை மீறி போய் கைதாகணும். இதுதான் புஸ்ஸி ஆனந்தனுடைய திட்டம். சல்லு முள்ளு ஆகி கைதானா விஜய் பொது வெளிக்கே வரமாட்டார். விஜய் ஆமாம், கைதுனா காலையில் முடிஞ்சு கல்யாணம் பண்ணுறது சாயங்காலம் விடாமல் ரிமாண்ட் பண்ணி பாஞ்சால் ஜெயிலுக்கு போயிட்டாருன்னா விஜயுடைய அரசியல் வாழ்க்கை கேள்விக்குறியாயிரும்.
பொதுவெளிக்கு வரமாட்டார்.
எதாக இருந்தாலும் புஸ்ஸி தான் கலந்துக்க சொல்லுவார்.
ஓகே. ஓகே. அப்போ இது தீர்க்கமாக திட்டமிட்டு bussy Anand இதை செயல்படுத்துகிறாரு. ஓகே.
ஏன்னா இப்போ இந்த ஜான் ஆரோக்கியசாமி விமர்சனம் வந்த பிறகு விஜய் அழுத்தமான அரசியலுக்கு வர்றதில்லை.
ம்.
அவர் கேரவன் வேலை அரசியல் இருக்கார். இங்கே மீட்டிங் நடக்குது மாவட்ட செயலாளருக்கு, அவர் அங்கே ஷூட்டிங் போயிட்டார்.
ஷூட்டிங்க்கு போயிட்டாரு.
இதையெல்லாம் இந்த பரந்தூர் விமான நிலையம் தள்ளுமுள்ளு, ஏன்னா வேலுமுள்ளுக்கு தான் நடந்தது, திருமாவுக்கு தான் நடந்தது, அத்தனை எதிர்க்கட்சி ஆட்களுக்கு இதான் நடந்தது, விஜய்க்கு அதுதான் நடக்கும்.
ம். ஓகே. விஜயை ஒரு வேளை கைது பண்ணுற பட்சத்தில் அது ஒரு நெகட்டிவாக போயிட்டு ஒரு அதுவே ஆதரவாக விஜய்க்கு ஆதரவான ஒரு நிலையை ஏற்படுத்தும்ட்டு இவங்க தயங்க மாட்டாங்களா சார் திமுக?
இல்லை, திமுகவை பொறுத்த வரைக்கும் எப்போ பயப்படுவாங்கன்னா விஜயினுடைய வாக்கு வங்கி எத்தனை சதவீதம், எத்தனை எம்எல்ஏ ஜெயிப்பாங்க, எங்கெங்கே அந்த வாக்கு வங்கி அதிகமாக இருக்குது, இதை பொறுத்து தான் விஜயை ஒரு கட்சி தலைவராக அங்கீகரிப்பதா வேண்டாமா, கைது பண்ணுவதா, வெளியே விடுவதா, காலையில் பண்ணிட்டு சாயங்காலம் விடுவதா, இல்லை ஒரு வாரம் அவரை சிறையில், வேலூர் சிறையில் அடைப்பதா, சென்னையில் அடைப்பதா, இது போன்ற ரகசிய உளவுத்துறை ஆலோசனைகள் நடந்து முடிந்து நீங்கள் பரந்தூரில் அனுமதி கொடுக்க மாட்டாங்க.
ம். ம். ஓகே.
அனுமதி கொடுக்காமல் தடையை மீறி எத்தனை ஆயிரம் தொண்டை கூடுறான், இப்படி பல கணக்குகளை எதிர்பார்த்து உளவுத்துறை காத்திருக்கு. விஜய் தடையை மீறுகிறாரா இல்லை தடைக்கு உள்ளே இருக்காரா என்பதை விஜயினுடைய முடிவுக்காக காவல்துறை காத்திருக்கு.
இப்போது ஆதவ் அர்ஜுனா அந்த புத்தக வெளியீட்டு விழாவில் நீங்கள் களத்துக்கு வாங்கன்னு சொல்லி விஜயை கூப்பிட்டுருந்தாரு. இப்போது பரந்தூருக்கு போகிறதுக்கான ஏற்பாடுகள் போயிட்டுருக்கு, அனுமதி கேட்டிருக்காரு. அடுத்து இங்கே வேங்க வயலுக்கு போகிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பும் இருக்குமா சார்? அது அப்படி இருக்கிற பட்சத்தில் அப்போது ஆதவ் அர்ஜுனா கூட இது அவருடைய பங்கும் இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்க முடியுமா?
இல்லை, ஆதவ் அர்ஜுனா பங்கு விஜய் கட்சிக்குள்ளே இல்லை.
இல்லை, உறுதியாக சொல்ல முடியும்.
நீங்கள் ஆமாம், எப்படின்னா ஜான் ஆரோக்கியசாமியுமே அவரை பார்க்க முடியல. பெரிய தடைக்கல் யார்? Bussy Anand.
Bussy Anand.
நீங்கள் முதல் ரவுண்டு விசிகாவிலேருந்து வெளியேறிய பிறகு ஒரு முறை சந்தித்து பேசுகிறார். என்னை பொதுச் செயலாளர் ஆகுங்க, நீங்கள் ஓய்வெடுங்க, உங்கள் பேரை சொல்லி 50 எம்எல்ஏ 500 கோடி ரூபா செலவு, இதை என்கிட்ட நீங்கள் ஒப்படைங்க, நான் பார்த்து கொள்ளுகிறேன் திமுகவை. இந்த முதல் ரவுண்டு பேச்சுவார்த்தையே தோல்வியில் முடிஞ்சிச்சு.
ம். ஓகே. காரணம் புஸ்ஸி ஆனந்தா?
Bussy Anand தான் கட்சி அவர் கட்டுப்பாடு கொண்டு போயிடுவார்.
ம் ம்
மீண்டும் நீங்கள் கட்சியை உங்கள் கட்டுப்பாடு கொண்டு வருவதற்கு பெரிய போராட்டம் நடத்தணும். ஏன்னா இந்த கடந்த காலத்தில் திருமாவே பெரிய போராட்டம் நடத்தி தான் ஆதவ அர்ஜுனனை வெளியே அனுப்பிச்சார். இது கூட்டணியே முறிகிற நிலைமைக்கு ஆதவ அர்ஜுனை கொண்டு போயிட்டார்.
ம்.
விசிக திருமா திமுக கூட்டணி முறிகிற அளவுக்கு கொண்டு போயிட்டார்.
ஆமாம்.
கட்சி ரெண்டு கோஷ்டியாக போச்சு. 4 எம்எல்ஏ, ஒரு எம்பியும், ஒரு குழு, தொண்டர்கள் ஒரு குழு, திருமா ஒரு குழு, இப்படி பல குழப்பங்களை உருவாக்கினவர் ஆதவ அர்ஜுன் ரெட்டி.
ஆதவ அர்ஜுனா
அதனால் அவர்கிட்ட பெரிய பணபலம் இருக்குது. பெட்டி அரசியல் பண்ணுவார், மாவட்ட செயலர் விலைக்கு வாங்கிடுவார், இப்படி பல விஷயங்கள் இருக்குது.
வாங்கிடுவார். ம்.
அதனால் அவருடைய உஷாராக இருங்க.
ஓகே. ஆனால் அது உண்மை தானே சார்?
உண்மைதான், உண்மைதான்.
ம்.
ஆனால் நீங்கள் ஆதவ அர்ஜுனாவுக்காக ஓட்டு விழுகாது, விஜய்க்கு தான் ஓட்டு விழுகும்.
ஓட்டு விழுகும்.
அப்போது நீங்கள் ஆதவ அர்ஜுனாவை 26 தேர்தலில் 500 கோடி ரூபாய் அந்த 50 எம்எல்ஏ இந்த ஃபார்முலாவை செயல்படுத்தி பார்த்தால் அது விஜய்க்கு தான் ப்ளஸ்ஸாக இருக்கும்.
ஆமாம்
ஆனால் Bussy Anand இதை செயல்படுத்த முடியாது. அவர்கிட்ட பொட்டி இல்லை.
ஆமாம்.
பொட்டி யாருன்ட்டு இருக்கு?
ஆதவ் கிட்ட இருக்கு.
ஆதவ் அர்ஜுன் நினைத்தால் திமுக, அண்ணா திமுக அத்தனை கட்சிக்குள்ளேயும் ஊடுருவ முடியும்.
ஆமாம்.
புஸ்ஸி ஆனந்தால் ஊடுருவ முடியாது.
ஊடுருவ முடியும். அவங்களுக்கு இணையாக செலவும் பண்ண முடியும்.
மாவட்ட செயலாளர்களை பெரிய அளவில் நீங்கள் களமிறக்க முடியும்.
ஆமாம்.
ஆனால் அதை Bussy Anand தடை போட்டு விட்டார்.
ஓகே.
அதில் விஜய் என்ன கணக்கு போட்டாலும் Bussy Anand நம்ம கட்டுப்பாட்டில் வச்சுக்கலாம், ஆதவ் அர்ஜுனா வளர்த்து விட்டால் நம்ம அவர் கட்டுப்பாட்டில் இருக்க மாட்டார்.
கண்ட்ரோலில் வைக்க முடியாது. இது வந்து இதுவும் ஒரு நல்ல முடிவுன்னு தான் பார்க்க வேண்டியது இருக்குது. ஏன்னா திறன்பட அரசியல் செய்யக்கூடிய திருமாவே திணறி இருக்கார் ஆதவ் அர்ஜுனா கிட்ட. இப்போ ஒன்றும் தெரியாத விஜய் ஒரு வேளை உள்ளே விட்டால் அப்போ கட்சியை அவரே மொத்தமாக ஆக்குப்பை பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது தானே சார்?
இல்லை, கட்சி வந்து கட்சியினுடைய சிம்பிள் வந்து விஜய் தான்.
விஜயோட ஃபேஸுக்கு தான் வாக்கு விழும். ம்.
அப்போது விஜய் ஒரு தேர்ந்த அரசியல்வாதியாக இருந்தால் ஆதவ் அர்ஜுனாவை களம் இறக்கி தன்னுடைய கட்சியை நீங்கள் ஒரு உறுதியான ஒரு பேஸ்மெண்ட் போட்டிருக்கலாம்.
நல்ல அஸ்திவாரம் நல்லா போட்டிருக்கலாம்.
அதை ஆரம்பத்திலே அவரை ஆதவ் அர்ஜுனாவை திருமா கட்சியை அந்த செயல்பாடுகளை காண்பித்து பயமுறுத்தி அச்சுறுத்தி அவரை நீங்கள் அந்த காமால கண்ணனுக்கு கண்டதெல்லாம் மஞ்சள் இருக்கிற மாதிரி கட்சி உடைச்சிருவாரோ, கட்சி உருவாத கட்சி உடைச்சிருவாரோ, டெல்லி செல்வாக்கு இருக்கோ, மேலே செல்வாக்கு இருக்கோ, இப்படியெல்லாம் பல விஷயங்களை காமிச்சு விஜயை bussy Anand தரப்பு அச்சப்பட வைத்து நீங்கள் ஃபஸ்ட் ரவுண்ட்லேயே அவர் வெளியேற்றிட்டார்.
ம். ஆமாம். ம். ம்.
அதனால் விஜய்க்கும் ஆதவ அர்ஜுனாவுக்கும் இப்போ தொடர்பு வளையத்துக்குள்ளேயே இல்லை, தொடர்பு எல்லைக்கு அப்பால்.
ஓகே. அப்பா
இதுதான் புஸ்ஸி ஆனந்தனுடைய சக்ஸஸ்.
சார், இங்கே இப்போது நீட்டு பற்றி சட்டமன்றத்தில் முதல்வர் பேசினார். அது அதிகாரம் வந்து மத்திய அரசுக்கு தான் அப்படின்னு சொல்லி. ஆனால் அவங்க தேர்தல் வாக்குறுதியில் நாங்கள் நீட்டை வந்து ரத்து பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி வந்தாங்க. இது எல்லாருக்குமே தெரியும். தீர்மானம்லாம் நிறைவேற்றி அமிச்சாங்க. அது எடுபடலை. இப்போ என்ன சொல்கிறார் முதல்வர், இண்டி கூட்டணி வெற்றி பெற்றிருந்தால் நாங்கள் ரத்து பண்ணியிருப்போம் அப்படின்றார். அதுக்கு விமர்சனம் பண்ணுற மாதிரி விஜய் ஒரு பதிவு. இப்போ இது எப்படி பார்க்கப்படுதுன்னா, இப்போ திருமாவும் இதுக்கு பதில் சொல்லியிருக்காரு. மத்திய மாநில பட்டியலில் மத்திய பட்டியலில் இருக்குன்னு தெரிஞ்ச விஜய் இந்த மாதிரி ஒரு விமர்சனம் வைக்கிறார். இன்னும் எத்தனை காலம் தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலேன்னு. அப்போது மத்திய அரசோட தொடர்பில் விஜய் இருக்காருன்னு பார்க்கணுமா பாஜக தொடர்பில்?
இல்லை, இப்போது ஈரோடு கிழக்கு தேர்தலில் விஜயோடும் அண்ணாமலை பேசுகிறார். அப்போ பிஜேபி சொல்லி பேசுகிறாரா சொல்லாமல் பேசுகிறாருன்னா சொல்லித்தான் பேசுகிறார். சீமானோடும் பேசுகிறார்.
ம்.
யார்? அண்ணாமலை. இப்போ பொது வேட்பாளர் பாமகவோடும் பேசுகிறார். அப்புறம் பாஜகவுடைய மாநில தலைவர் தானே பேசுகிறாரு, அண்ணாமலையை பேசலையே.
ம்.
பாஜகவுடைய மாநில தலைவருக்கு தானே மரியாதை, அண்ணாமலைக்கு மரியாதை இல்லையே.
ஆமாம், அண்ணாமலைக்கு கிடையாது. ஓகே.
அப்போது நீங்கள் அதிமுக ஜகா வாங்கியதை பார்த்தா அண்ணாமலை வலுவாக தான் இருக்கார். அவர் பின்னாடி பிஜேபி வலுவாக நிற்கிறது.
ம். ஓகே.
நீங்கள் விஜயே தேர்தலை புறக்கணித்து விட்டார்,
ம். அண்ணாமலையுடைய வார்த்தைக்கு இணங்கி. ஓகே.
எடப்பாடி புறக்கணித்து விட்டார், தேமுதிக புறக்கணித்து விட்டது, விஜய் புறக்கணித்து விட்டார். இப்போ சீமாங்கிட்ட மட்டும் பேசிகிட்டு இருக்காங்க. சீமாங்கிட்டையும் இந்த நெட்வொர்க்கில் சீமானும் இருக்கார்.
ம். ம்.
சீமானும் பெரியாரை விமர்சனம் செய்வது புறா வழக்கில் சீமான் மீது வழக்கு பாயும் என்று மிரட்டப்படுகிறது. வெளிநாடுகளிலிருந்து ஈழத்தமிழர் குட்டி கொடுத்த கோடிக்கணக்கான டாலர்கள், பவுன்ஸுகள், யூரோக்கள் எல்லாம் அமலாக்கத்துறை மிகப்பெரிய கோப்புகளை வைத்திருக்கு.
ஓகே.
இதை காமிச்சு தான் முஸ்லீம் கிறிஸ்தவன் சாய்த்தானுக்கு பிறந்தவர்கள் சைத்தானுக்கே பச்சா இப்படி சொன்னதுக்கு காரணம் அந்த புறா வழக்கு பாய்ந்து விடும்.
ம். ம்.
இப்போ பெரியாரை மிக கேவலமாக பிஜேபிக்காரனே பேச முடியாத அளவுக்கு மிக கேவலமாக பேசியது காரணம் புறா வழக்கு பாய்ந்து விடும்.
ஆமாம். ஓகே. மத்திய அரசுக்கு பயந்து தான்.
மத்திய அரசுக்கு பயந்து மத்திய அரசு பூராமே மாநில தலைவர்களை பார்க்க வரும்போது ஒரு பெரிய கோப்போடு தான் வருவாங்க. கருணாநிதியாக பார்க்க வந்தாலும் சரி, எம்ஜிஆரை போய் பார்க்க வந்து, ஜெயலலிதாட்ட மட்டும் அந்த கோப்பை வேலையும் நடக்காது.
ஓகே.
அந்த அம்மா கோப்பை கிழிச்சு வீசிடும், வந்தவனுக்கு வெளுத்து விட்டுரும் அந்த அம்மா.
ஓகே. பயப்பட மாட்டாங்க.
அந்த அம்மா பயப்படாது. ஜெயலலிதாவுக்கு மட்டும்தான் அந்த கோப்பு அரசியல் எடுபடாது. அது சங்கராச்சாரியா இருந்தாலும் சரி, ஜக்கி வாசுதேவா இருந்தாலும் சரி, அத்தனை பேரும் எங்கள் காஞ்சிபுரம் சப்ஜெக்டில் தான் படுத்திருக்கணும்.
ம். ஓகே.
அப்போது சீமானை மிரட்டப்பட்டு விரட்டப்பட்டதனுடைய விளைவு தான் பிஜேபியே சொல்ல நா கூசக்கூடிய வார்த்தைகளை இந்த சைமன் என்ற சைமன் கொளுத்தி போடுறார்.
ம்.
அதனால் பிஜேபி வட்டத்தில் இருக்கிறார். இன்னொரு உதாரணம் கேட்டிங்கன்னா, வீரப்பனுடைய மூத்த மகள் வித்யாராணி முதல்ல வந்து சேர்ந்த இடம் பிஜேபி தான். அண்ணாமலை தான் வந்து பார்க்குது. நான் உன் கட்சியில் இணைஞ்சிக்கிறேன், எனக்கு தருமபுரி கொடுங்க.
ம். ம்.
அப்போ அண்ணாமலை சொல்கிறார், கட்சியில் இணைஞ்சிக்கம்மா, உனக்கு ஏதோ பொறுப்பு கொடுப்போம், ஆனால் நாடாளுமன்ற தருமபுரி வேட்பாளர் உன்னை நிறுத்த முடியாது. உங்கள் அப்பா ஒரு சந்தன கொள்ளையன், தீவிரவாதி, பயங்கரவாதி, தமிழ் தேசியவாதி, தேடப்படுற ஆள், சுட்டு கொல்லப்பட்டு இப்படியெல்லாம் இருக்கிறதுனால முடியாது.
ஓகே. ம்.
நான் அண்ணாமலைகிட்ட சொல்கிறேன், சாரி சீமான்கிட்ட சொல்கிறேன்.
ம். சீமான் கிட்ட.
அண்ணாமலை சொல்கிறார், நான் சீமான்கிட்ட சொல்கிறேன், சீமானை போய் பார்.
அப்போ இவருக்கு கட்டுப்பாட்டில் தான் இருக்கார் சீமான்.
சீமானிடம் அனுப்பி வைக்கப்பட்டு ஒரு பொட்டி வாங்கிய பிறகு தருமபுரி நாடாளுமன்ற சீட்டு அண்ணாமலையினுடைய ஆதரவோடு, அண்ணாமலையினுடைய ரெக்கமெண்டேஷனோடு வழிந்து, அதாவது முன்மொழிந்தல் வழிமொழிந்தலோடு அந்த அம்மா எங்கே நிற்கிது?
ம்.
தருமபுரி நாம் தமிழர் வேட்பாளரை நிற்கிது.
தருமபுரி.
அப்போது அண்ணாமலை கட்டுப்பாட்டில் தான் சீமா இருக்கார், அது உறுதியாகுது.
ஓகே. இங்கே இப்போ விஜய் பாஜக வளையத்துக்குள்ளே இருக்காருன்றதும் ஒரு டவுட்டாக தான் இருக்குது, இருக்காருன்ற மாதிரி தான் தெரியுது. இப்போது கொள்கை தலைவராக இவரை சொல்கிறார், பெரியாரை சொல்கிறார் விஜய். இப்போ சீமான் இப்படி பேசிகிட்டு இருக்கிறதுக்கு நேரடியாக ஏதாச்சும் ஒரு ரொம்ப காட்டமான ஒரு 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 அறிக்கை விட்டுருக்கணும் இல்லையா? அப்போது இதுவோ அப்போ பாஜக இருக்குன்ற இதில் தான் விஜய் இதுக்கு அமைதி காக்கிறாரா?
பாஜகவுக்கு பயந்து தான் இதை அமைதி காக்கிறார். ஏன் காரணம்னா, சீமான எதிர்த்தால் பாஜக ரசிக்காது. ஏன்னா பாஜகவுடைய செல்ல புள்ள, பாஜக செய்ய துணியாததை சீமா செய்கிறார்.
செய்கிறாரு.
நீங்கள் அடுத்த இன்னொரு படி மேலே போய் இடும்பவனம் காத்தி என்ன சொல்கிறாரு? பெரியார் சிலைகள்லாம் தகர்க்கப்படும்.
ஆர்எஸ்எஸ் காரங்க மாதிரியே. ம்.
லெனினுடைய சிலை எங்கே உடைக்கப்படும்? திரிபுராவில். அதே போன்று யாருடைய சிலை உடைக்கப்படும்?
சிலை.
பெரியாருடைய சிலை உடைக்கப்படும். அடுத்து என்ன சொல்வார்? அண்ணாவுடைய சமாதி தோண்டப்படும், கருணாநிதி சமாதி தகர்க்கப்படும். திமுக ரசிச்சிட்டு இருக்கு. பெரியாருடைய சமாதி உடைக்கப்படுகிற பொழுது அண்ணா கருணாநிதி சமாதியும் தோண்டப்படும். இதெல்லாம் யாருடைய வார்த்தை?
நாம் தமிழர்.
பிஜேபியினுடைய வார்த்தை.
பிஜேபியின் வாயில் நாம் தமிழர்.
வாய் யாருது? நாம் தமிழருது. வார்த்தை யாருது?
பிஜேபி.
பிஜேபி. அப்போது பிஜேபி அத்தனை பேரையும் ஒருங்கிணைத்து அதில் வெற்றியும் பெற்றிருக்கு.
ஓகே.
அதுதான் ஈரோடு கிழக்கில் அத்தனை பேரும் ஜகா வாங்கிட்டு நேரடியாக பொது வேட்பாளரான அவர் ஒரு பிஜேபி வேட்பாளர் தான், தமிழ் மாநில காங்கிரஸ் வேட்பாளர் சொல்ல முடியாது.
ம்.
ஏன்? வாசன் யாரோட நெருக்கமாக இருக்கார்? மோடியோட.
மோடியோட.
இப்போ வாசனுடைய அறிவிக்கப்படாத செல்லப்புள்ள தான் யுவராஜ்.
ம்.
அப்போது அங்கே 40,000 கிறித்துவ முஸ்லீம் தலித்து வாக்கு தான் வெற்றி தோல்வியை தீர்மானிக்கும். இதை நம்பித்தான் திமுக அங்கே நிற்கிது.
ஓகே.
ஆனால் இதை திமுகவை பொது வேட்பாளராக நீங்கள் எதிர்க்கணுங்கிற ஒரு ஃபார்முலா எங்கே உருவானது? பிஜேபியில் உருவானது.
பிஜேபியில்.
அது அத்தனை பேர் ஏற்றுக்கொண்டார்கள்னா இவர்கள் பூரா பிஜேபிக்கு ஏதோ ஒரு வகையில் மறைமுகமாக கட்டுப்பட்டு கிடக்கிறார்கள் என்ற பொருள் தான் நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும்.
ஓகே. ஓகே. அப்போ பரந்தூர் போனாலும் ஒரு அடையாளத்துக்கு தான் விஜய் அங்கே போகிறாரு. ஆனால் பிஜேபி கட்டுப்பாட்டில் தான் இருக்கார்.
பிஜேபி தான் பின்னணியில் இருக்குது. சீமானுக்கு அவர் தான் பாஸ், விஜய்க்கு அவர் தான், தேமுதிக அவர் தான், வாசனுக்கு அவர் தான், எடப்பாடிக்கு அவர் தான்.
எடப்பா. ஓகே.
இப்படி பல பேருக்கு நீங்கள் கோப்புக்களுக்காக, புறாவுக்காக, ஐடிக்காக, ஈடிக்காக பயந்து விஜய் ஏன் பயப்படுறாரு? ரேடு வந்து. அப்போது இந்த ரேடை காண்பித்து தான் ஒட்டுமொத்தமான கட்சிகளை ஒருங்கிணைக்கக்கூடிய வேலையை பாஜக செய்கிறது. அதிமுக அதற்கு பயன்படுகிறார். சாரி, அண்ணாமலை அதற்கு பயன்படுகிறார்.
பயன்படுக்கிறேன். இல்லை சார், இடையில ஒரு கேள்வி கேட்டேன். இந்த இது வேங்க வயலுக்கு விஜய் போவாரா அடுத்து பரந்தூருக்கு அடுத்துன்ட்டு, அது எப்படி சார் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு?
இல்லை, அது வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை, வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பே இல்லை. ம்.
வேங்கைவயல் கண்டிப்பாக போனால் விஜய் மீது கண்டிப்பாக கடுமையான சட்டம் பாயும்.
ஓகே.
கடுமையான சட்டம் பாயும்.
சட்டம் ம்.
வைகோ சந்தித்ததை போல தட்டா பொட்டா சட்டம் பாயும். இது கண்டிப்பாக விஜய் மிகப்பெரிய பரிசோதனை முயற்சி செய்ய மாட்டார்.
செய்ய மாட்டார். மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.